WhatsAppல மூணு அப்டேட் வந்திருக்குங்க. சூப்பரான அப்டேட், கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்பர் ஒன், இது வரைக்கும் நம்ம மீட்டிங் அரேஞ்ச் பண்ணோம்னா கூகுள் மீட், ஜூம் ஆப் மூலமா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அந்த லிங்க் எடுத்து தான் WhatsAppல ஷேர் பண்ணுவோம். இனி அப்படி தேவையில்லைங்க. WhatsAppல நீங்க வந்து மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா உங்களுடைய WhatsApp open பண்ணிட்டு எந்த குரூப்ல மீட்டிங் வைக்க போறீங்களோ அந்த குரூப்பை ஓபன் பண்ணிட்டு இப்போ இந்த பட்டனை பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈவெண்ட் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை பிரஸ் பண்ணிட்டு உங்களுடைய மீட்டிங்குடைய நேமு, டிஸ்கிரிப்ஷன் அண்ட் மீட்டிங் எப்போ வைக்க போறீங்க அதனுடைய டேட், எண்ட் டேட் வேணும்னா கொடுத்துக்கோங்க. கீழே லொகேஷன் வேணும்னா ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க வாட்ஸ்அப் கால் லிங்க் வேணும்னா இதை பிரஸ் பண்ணிட்டு லிங்க் வந்து ஜென்ரேட் ஆயிரும். கீழே பாத்தீங்கன்னா கால் டைப் இருக்குது. நீங்க வீடியோ கால் மூலமா ஆன்லைன் மீட்டிங் வைக்க போறீங்களா, வாய்ஸ் கால் மூலமா வைக்க போறீங்களா, அதை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் உங்களுடைய கெஸ்ட் அலோவ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இதை எனபிள் பண்ணிட்டு சென்ட் பண்ணிருங்க. அவ்வளவுதாங்க. மீட்டிங் ஈஸியா வந்து நீங்க WhatsAppல கனெக்ட் பண்ணி ஈஸியா மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்பர் டூ, WhatsAppல டாக்குமெண்ட்டை நம்ம சென்ட் பண்றதுக்கு தேர்ட் பார்ட்டி ஆப்பை ஸ்கேன் பண்ணி தான் நம்ம வந்து இந்த WhatsAppல வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். ரொம்பவே சிரமம். இனிமேல் அப்படி தேவையில்லை. WhatsAppல நீங்க ஸ்கேன் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் ஓபன் பண்ணிட்டு யாருக்கு நீங்க ஷேர் பண்ண விருப்பப்படுறீங்களோ அவங்களுடைய வாட்ஸ்அப் ஓபன் பண்ணிட்டு இங்க இந்த பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா டாக்குமெண்ட் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இப்போ கீழே புதுசா ஸ்கேன் டாக்குமெண்ட் ஒரு பட்டன் வந்திருக்கும். அதை பிரஸ் பண்ணுங்க. நீங்க எந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ண விருப்ப போறீங்களோ ஜஸ்ட் அதை வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா கேப்சர் ஆயிரும். நெக்ஸ்ட் பேஜை பின்னாடி திருப்பி வச்சு மறுபடியும் பண்ணீங்கன்னா அதுவும் கேப்சர் ஆயிரும். ஸ்கேன் பண்ணது மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா கிராப் ரொட்டேஷனை நீங்க ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் ஆப்ஷன் இருக்குது, கிளீன் ஆப்ஷன் இருக்குது. நீங்க வந்து ஏதாவது தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னா ரீடேக் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது தேவையில்லை தப்பா போட்டோம் அப்படின்னா டெலிட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஃபைனலா நீங்க சென்ட் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பிடிஎஃப் ஷேர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட்டை தேர்ட் பார்ட்டி ஆப்பை யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஷேர் பண்றது பதிலாக WhatsAppஐ ஈஸியாக ஸ்கேன் பண்ணி ஷேர் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய டாக்குமெண்ட்டை ஷேர் பண்றதுனால அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்பர் த்ரீ, ஒரு இமேஜை டெக்ஸ்டா வந்து WhatsAppல ஷேர் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா தேர்ட் பார்ட்டி ஆப்பை யூஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பட் இதுவும் பாத்தீங்கன்னா WhatsAppல வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஜஸ்ட் நீங்க யாருக்கு ஷேர் பண்ண விருப்பப்படுறீங்களோ அந்த ஷேட்டை ஓபன் பண்ணிட்டு லாங் பிரஸ் பண்ணீங்கன்னா ஸ்னாப் டெக்ஸ்ட்னு வரும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஸ்கேனிங் ஆப்ஷன் வரும். ஸோ எந்த இமேஜை டெக்ஸ்டா கன்வெர்ட் பண்ண விருப்பப்படுறீங்களோ அதை நீங்க அந்த இடத்துல வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா டெக்ஸ்டா கன்வெர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஈஸியா வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நிறைய ஃபீச்சர்ஸை ஒரே ஆப்ல WhatsAppல வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த அப்டேட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம இந்த அப்டேட்டை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இது மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க நம்முடைய Tech Wonder பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.